வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல மூணு சாரி ஐநூறு ரூபா ஆஃபர் போயிட்டே இருக்கு. நிறைய பேர் கேட்டீங்க சாரீஸ் இருக்கா சாரீஸ் இருக்கான்னு. இப்போ நான் இருக்கிற சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு நான் வீடியோஸ் போடுறேன், நீங்க பார்த்துட்டு செலக்ட் பண்ணுங்க. அந்த இந்த வீடியோல பாத்தீங்கன்னா எல்லா சாரியும் மிக்சர்ல வரும். Poonam saree, garden saree, crepe silk saree and வந்து ப்ரோசா சாரி எல்லாமே மிக்சர்ல வரும். பிடிச்சிருக்கிற சாரி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். எனக்கு மூணு சாரி வேண்டாமாமா, நான் ஒரு சாரி எடுத்து பார்த்துட்டு அப்புறமா வந்துட்டு நான் ஒரு மூணு சாரி பண்ணிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எடுத்துக்கிறேன்னாலும் நீங்க சிங்கிள் சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ சிங்கிள் சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபது ரூபா வரும். ரெண்டு சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். சாரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கலர் அழகான ஒரு கார்டன் சாரி மேம். ரொம்பவே சூப்பரா இருக்கு, பார்க்கும்போதே தெரியும் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு கலம்கரி பேட்டர்ன்ல கார்டன் சாரி, டபுள் ஷேடுல. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வராது, பல்லு டிசைன்ஸ் மட்டும்தான் வரும். பாருங்க, இது வந்து பல்லு டிசைன்ஸ். மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா, சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா நூத்தி எழுபது ரூபாய். ரொம்பவே அழகான ஒரு கிரே கலர்ல crepe silk saree, royal blue கலர்ல பார்டர். இந்த டிசைன்ஸ் நல்லா இருக்குங்க மேம். பிளவுஸ் வராது. மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா, சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா நூத்தி எழுபது ரூபா. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய சாரீஸ் இருக்கு, பாத்திரலாம். அழகான சாஃப்ட் பூனம் மேம், ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஒரு டிசம்பர் கிரீன்ல இந்த ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிரீமியமான சாரி, பல்லு டிசைன் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா, சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா நூத்தி எழுபது ரூபாய். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுல பாத்தீங்கன்னா சாரீஸ் திரும்ப வந்திருக்கு. ரொம்பவுமே சூப்பரா சாண்டில் கலர்ல ஒரு லீவ்ஸ் டிசைன் போட்டது, பல்லு டிசைன் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். இதெல்லாம் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. திரும்ப இருக்கிற சாரீஸ் எல்லாம் நான் வீடியோஸ் போடுறேன். பிடிச்சிருக்கிற சாரி டக்குன்னு புக் பண்ணிடுங்க. ஜார்ஜெட் பூனம் ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. நீங்க பாக்குற டிசைனை தான், பல்லு டிசைன் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒயிட் கலர் மேம், நல்ல ஒரு சாஃப்டா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் ஃபேப்ரிக் அவ்வளோ சூப்பரா இருக்கு, ஸ்மூத்தா இருக்கு. ஸோ அருமையான சாரீஸ் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இருக்கிற சாரீஸ் எல்லாம் நான் வீடியோஸ் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கிற சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மூணு சாரி ஐநூறு ரூபா, சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா நூத்தி எழுபது ரூபா. மேம் மூணு சாரி ஐநூறு ரூபாயில சூப்பரான ஒரு ஃபேப்ரிக். இந்த ஃபேப்ரிக் அவ்வளோ நல்லா இருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன்ல ஒரு சீ கிரீன் கலர்ல பல்லு டிசைன் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபா, சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா நூத்தி எழுபது ரூபா. அழகான கிரேப் சில்க் சாரி மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் ரெட் கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. நேவி வித் ரெட், அருமையா இருக்குங்களா? பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணா எடுத்துட்டீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா ஒன் செவன்டி. அழகான ஒரு எல்லோ கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஜார்ஜெட் பூனம், இந்த ஃபேப்ரிக், இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர். பிளவுஸ் வரலன்றதுனால மட்டுமே நம்ம மூணு சாரி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரெகுலர் வேர் சாரீஸ், ஆஃபீஸ் போறீங்களா, வேலைக்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிடிச்சிருக்கிற சாரீ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சாரீஸ் பார்த்துடலாம்.
அடுத்த கலர் சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கு. ப்ளூ கலர் நல்ல ஒரு மிக்சட் கலர்ல வந்திருக்கு. Crepe silk saree ma'am. பல்லு டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லா சாரியும் பொறுமையா காட்டுறேன். மூணு சாரி ஐநூறு ரூபாய். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா நூத்தி எழுபது ரூபாய். ஜார்ஜெட் பூனம்ல அழகான ஒரு லைட் எல்லோல இந்த டிசைன்ஸ், பார்டர் டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா மேம். இது கட்டணும்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு, அழகா இருக்கு, துணியும் நல்லா இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராது. பல்லு டிசைன்ஸ். மூணு சாரி ஐநூறு ரூபாய். சிங்கிளா எடுத்தீங்கன்னா நூத்தி எழுபது ரூபாய் மட்டும்தான். கார்டன் சாரி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, திரும்ப வந்திருக்கு. சூப்பரான ஒரு ஒயிட் கலர்ல பியூர் கார்டன் சாரி. பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சிங்கிள் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அழகான ஒரு பிங்க் கலர். இது ஃபுல்லாமே ஒரு சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ தெரியாது வீடியோக்கு, ஆனா ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர்ல இந்த மாதிரியான ஒரு கொடி கொடியான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். சிங்கிளா எடுத்தீங்கன்னா நூத்தி எழுபது ரூபாய். அழகான ஒரு பிங்க் கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு கனகாம்பர பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். ஃபேப்ரிக் வந்து நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அழகான ஒரு ஜோர்ஜெட் பூனம் பல்லு டிசைன்ஸ். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா. சிங்கிள் சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், ரெண்டு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா நூத்தி எழுபது ரூபாய். அடுத்த சாரி செம்மையா இருக்கு, நீட்டா இருக்கு. ஒரு கிரீன் கலர்ல, இல்ல கிரீன் கலர்ல இந்த பேட்டர்னே பாத்தீங்கன்னா ரொம்பவுமே யூனிக்கா இருக்கு மேம். சாரியோட பல்லு டிசைன், சாரி எல்லாமே அஞ்சரை மீட்டருக்கு மேல உங்களுக்கு வந்துடும் சாலிடா. அருமையான saree, georgette Poonam saree. Fabric வந்து ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு பாருங்களேன். உங்களுக்கு இப்படி போடும் போதே தெரியும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். சிங்கிள் வேணாலும் எடுத்துக்கலாம், ரெண்டு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப யூனிக்கா வந்திருக்கு மேம். எல்லாமே பாத்தீங்கன்னா பிரீமியம் சாரீஸ்ல பிளவுஸ் வராம வந்ததுனால மூணு சாரி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நமக்கு ஒரு ஆஃபர்ல கிடைச்சது. ஸோ உங்களுக்கு நான் ஒரு ஆஃபர் போடுறேன். அவ்வளோ சாஃப்டா இருக்கு இந்த சாரி. நல்ல ஒரு குவாலிட்டியும் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலர் காம்பினேஷன் ட்ரிபிள் ஷேட்ல வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இப்ப பாத்தீங்கன்னா திரும்ப நான் கேட்டு வாங்கியிருக்கேன். இந்த சாரீஸ்ல உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிடுங்க. ரொம்பவே அழகான ஒரு Poonam sarees, regular wear sarees ma'am. எந்த சாரியுமே டிரான்ஸ்பரண்டா இருக்காது, எல்லா சாரியுமே நல்லா இருக்கும். ஸோ ரெகுலராகவே நம்ம சூப்பரா யூஸ் பண்ணிக்கலாம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் மேம். இந்த டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபாஸ்ட் நம்ம காமிக்கிறதுனால நிறைய பேர் சொன்னீங்க டக்குன்னு எங்களை சாரி டிசைன்ஸா பார்க்க முடியலன்னு. எனக்கு ரொம்ப பொறுமையா நான் காட்டுறேன், நீங்க பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் வராது, சாரி அஞ்சரை மீட்டர் வந்துடும். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா. ஒரு சாரி வேணும்னாலும் எனக்கு போதும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சாரி கூட நீங்க எடுத்துக்கலாம். அழகான ஒரு லைட் ஆரஞ்சுல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஃபேப்ரிக்ல நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா அவ்வளவு பிடிக்கும். பல்லு டிசைன் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். சிங்கிள் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் மேம். நல்ல heavy georgette Poonam, Royal blue கலர்ல பார்டர். இதை நம்ம கெட்டினோம்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். பல்லு டிசைன்ஸ் பாருங்களேன், ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. நம்ம இப்படி காட்டுறதுனால பல்லு டிசைன்ஸ் காட்டுறதே இல்லை. உங்களுக்கு இப்ப தெரியுதா? நல்ல பிரீமியமான சாரி. பிளவுஸ் ஒன்று வரலன்ற ஒரே காரணத்துக்காக மூணு சாரி ஐநூறுரூவா கொடுத்துருக்கோம். பிடிச்சிருக்கா டக்குன்னு புக் பண்ணிடுங்க. ரொம்பவே அழகா இருக்கு மேம். பாட்டில் கிரீன் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, எல்லாமே திரும்ப ரிட்டர்ன் எடுத்திருக்கேன் பாருங்க. பல்லு டிசைன்ஸ் மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு பிங்க் மேம், கனகாம்பர பிங்க், ரொம்பவே லைட்டா இருக்கு. பார்டர்ல கொஞ்சம் டார்க்கா கொடுத்துருக்காங்க. ஒரு கிரே கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன், பல்லு டிசைன்ஸ் வந்துரும் பாருங்க. பிளவுஸ் வராது. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா. சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா நூத்தி எழுபது ரூபா. அழகான ஒரு கனகாம்பர பிங்க் வித் நேவி ப்ளூ கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். இந்த டிசைன்ஸே ரொம்ப சூப்பரா இருக்கு. வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா. சிங்கிள் எடுத்துட்டீங்கன்னா நூத்தி எழுபது ரூபா. இந்த சாரி நிறைய பேர் கேட்டீங்க, டிசைன்ஸே எனக்கு தெரியல மேம் அப்படின்னு. சாரி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா ஒரு காக்கி கிரீன் கலர்ல பார்டர்ல ஒரு அழகா ஒரு மஸ்டர்ட் எல்லோல ஒரு ஜிக்ஸாக் கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூ நான் உங்களுக்கு அப்படியே சிங்கிளா ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி வந்துடும் டிசைன்ஸ். கரெக்டா அந்த ஃபிளீட்டுக்கு மட்டும் இந்த டிசைன் வரும். அவ்வளோ சூப்பரா இருக்கு. நிறைய பேர் டிசைன் தெரியலன்றதுனாலவே இந்த சாரி கேட்டுட்டு கேட்டுட்டு ஸ்கிப் பண்ணிட்டீங்க. இந்த பூ ஃபிளவர் பேட்டர்ன் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து கரெக்டா இந்த ஃபிளீட்டுக்கு வந்துரும். இந்த சாரீஸ்ல மட்டும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பல்லு டிசைன்ஸ்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு சாரீஸ் தான் இருக்கு. மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா. சிங்கிள் எடுத்துட்டீங்கன்னா நூத்தி எழுபது ரூபா. சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க மேம். ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப தரமா இருக்கு. செம்மையான இந்த சாரி மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா. சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா நூத்தி எழுபது ரூபா. இந்த சாரி பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே ஒரு ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் மட்டும் தான் வரல. இது தனியா நம்ம எடுத்தோம்னா ஃபோர் ஃபிஃப்டிக்கு எடுக்கிற மாதிரி வருங்க. பிளவுஸ் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக மூணு சாரி ஐநூறு ரூபாயில வந்துருது. ஃபுல்லாமே ஜரி இருக்கு. சாரியுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாருங்க. பல்லு டிசைன்ஸ் சிங்கிள் சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். மூணு சாரி தான் எடுக்கணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு சிங்கிள் சாரி போதும், இல்ல ரெண்டு சாரி போதும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஹெவி ஜார்ஜெட். இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஜார்ஜெட்டா இருக்கு. உங்களுக்கு இதுல கொஞ்சம் ஃபிளெக்சிபிள் வர மாதிரி இருக்கு. ஏன்னா ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. Light lemon yellow. இந்த ஃபிளவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க மேம். நல்லா சாரீஸ் ரொம்ப விரும்புவீங்களா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் கட்டுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா. சிங்கிள் எடுத்துட்டா நூத்தி எழுபது ரூபா. அழகான ஒரு டிசைன்ஸ் பாருங்க மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரீஸ் நீங்க யாருமே எடுக்கலன்னா நான் எடுத்து அடுத்த வீடியோ கட்டிட்டு வந்துருவேன். ஏன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. இப்படி கலம்கரியில பேட்டர்ன்ல ரங்கோலி டிசைன்ஸ்ல நேவி ப்ளூல பிங்க் கலர் பார்டர். கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன் வந்திருக்கு. நல்ல ஒரு கிரீன் கலர்ல இந்த ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் சாரி மட்டும் தான் இருக்கு பாருங்களேன். அழகா பிளீட் வச்சிடும் உங்களுக்கு. இந்த பிளீட் எல்லாமே உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப் இப்படி வந்துரும். இது இப்படி வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். மூணு சாரி ஐநூறு ரூபா. சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா நூத்தி எழுபது ரூபா. பிடிச்சிருக்கா டக்குன்னு புக் பண்ணிடுங்க.